அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவுன்றிலேன் என் கண் நீ வைத்த பேரழியே அழியார் கமலத்தில் அகிலாண்ட முன்னின் ஒளியாக நின்ற ஒளி திருமே நீை களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் வீடின் எங்கனே மரப்பேன் நின் வீரகினையே வீரவும் புது மலரிட்டு பாத வீரைக் கமலம் പകളും ഇരഞ്ഞ വല്ലാരിമയോർ എവരും പരവും പദമും ഐരാപതമും പകീരും ൂലിസമും കാർപ്പകവും ഉടയവരേ ഉടയാളെ ഒലുകുസെമ്പുടയാള ഒളിമതിടയാളെ വഞ്ചക നെഞ്ചടയാളെ തയങ്കും നുണ്ണൂൽ ഇടയാളെ എങ്ങൾ പെമ്മിടയാളെ നിങ്ങു എന്നെ இனி படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே பார்க்கும் திசை தோறும் பாசா குசமும் பனிச்சீரை வண்டு ஆர்க்கும் பொது மலரைந்தும் கரும்பும் என் நல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுறையாள் திருமே நீயும் சீற்றிடையும் குங்கும முலை மேல் முத்து மாலையும் மே மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்த விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகம் கொண்டாளும் பராபரையே பரம் என்று அடைந்தேன் தமியேனையும் முன்பருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தறியலத்தம் പുറമേറിയ വാങ്ങിയ പോയ സീരമൊരു സേറ്റ യാട പാകം സളി സീരകും കമല തിരുവേനേവടി വയ്ക്ക തൂറക്കും തരും വരും നീയും ദൂരമറ്റം വന്ന് ഊടമ്പോട് றிவு மறக்கும் பொழுதன் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே வருந்த வகையின் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கு வீருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் எல்லியல்